அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சில தாபிஈன்கள் வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், அன்னையே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களால் மறக்க முடியாத ஏதாவது நிகழ்வுகள் உள்ளதா என்று கேட்கிறார். இந்த கேள்வியை கேட்டவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அழுகை வந்துவிட்டது. தன்னை சுதாகரித்துக் கொண்டு சொன்னார்கள், ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தார்கள். நானும் அவர்களோடு எழுந்தேன். என்ன என்று கேட்டேன். ஆயிஷாவே, தொழப்போகிறேன் என்று சொன்னார். என்னை விடு என்று. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார், நானும் தொழ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நானும் தொழுகைக்கு தயாரானேன். அல்லாஹ்வுடைய தூதர் உது செய்துவிட்டு தக்பீர் கட்டினார்கள். கட்டியதிலிருந்து அழுது கொண்டே இருந்தார். அவர்கள் நின்ற நிலையில் அழும்போது அவர்களுடைய கண்ணீர் தாடியில் வடிந்து தாடி நனைந்து விட்டது. பிறகு ருக்குவில் இருந்து கொண்டு அழுதார். அப்படி ருக்குவில் இருந்து கொண்டு அழும்போது சுஜூது செய்கிற இடம் நனைந்து விட்டது. பிறகு அத்தஹியாத்தில் இருந்து கொண்டு அழுகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய மடி நனைந்து விட்டது. அழுது கொண்டே இருந்தார். அவர்கள் சலாம் கொடுக்கும் போது நான் போய் ஆறுதல் சொன்னேன். அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் அழுது கொண்டே இருந்தார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ருக்கு அதான் சொல்வதற்காக வந்தார். அவரை அழைத்து சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதர் நீண்ட நேரமாக தொழுது தொழுது அழுது கொண்டே இருக்கிறார்கள், நீங்கள் போய் ஆற்றுப்படுத்துங்கள் என்று. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிற போது இப்படி ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நான் நன்றியுள்ள ஒரு அடியானா இருக்கக்கூடாதா என்று கேட்டார். கேட்டுவிட்டு சொன்னார்கள், இன்றிரவு எனக்கு சில குர்ஆன் வசனங்கள் அருளப்பட்டன. அந்த வசனங்களை ஒருவர் ஓதி அதை பற்றி சிந்திக்கவில்லை என்றால், அந்த வசனங்களை ஓதி சிந்திக்கவில்லை என்றால் அவருக்கு அழிவுதான், அவருக்கு கேடுதான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சொல்லிவிட்டு சூரத்து ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி எண்பத்தி ஒன்பது, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூத்தி ஓராம் வசனங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பிக்கிறார். அதிலே நூற்றி தொண்ணூத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த். நூற்றி தொண்ணூத்தி ஓராவது வசனத்திலே சொல்கிறான், அல்லாஹ்வுடைய அந்த வல்லமையை புரிந்து கொண்ட மக்கள் நின்ற நிலையிலும் உட்கார்ந்திருக்கும் போதும் அவர்கள் படுக்கும் போதும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். புத்தியுள்ள மக்கள் நிற்கும் போதும் உட்காரும் போதும் படுக்கும் போதும் அல்லாஹ் திக்ர் செய்வார். திக்ர் செய்து கொண்டு அல்லாஹ்வை திக்ர் செய்வதென்றால் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது மாத்திரமல்ல, அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு அவர்கள் இருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய ஆழ் மனங்களிலிருந்து வெளிப்படும் அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா மா கலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ், இந்த பிரபஞ்சத்தை, இந்த வானங்களை, இந்த பூமியை நீ வீணாக படைக்கவில்லை, வீணுக்காக நீ படைக்கவில்லை என்று அவர்களுடைய ஆழ் மனங்களிலிருந்து அவர்கள் பேசுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த வசனங்களைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி ஓதி அழுதார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தஆலா வானங்களையும் பூமியையும் நிச்சயமாக வீணாக படைக்கவே இல்லை. இதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கரா இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறான், ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ.
இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் அவன் உங்களுக்காகவே படைத்திருக்கிறான். மனிதர்களை பார்த்து சொல்லுகிறான், நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் அவன் உங்களுக்காகவே படைத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா நம் மீது எவ்வளவு பெரிய கருணை கொண்டிருக்கிறான். இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் நமக்காக படைத்திருக்கிறான். அப்ப நமக்காக வேண்டி அல்லாஹு தஆலா இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் படைத்துவிட்டு சூரத்துல் முஃமினூன் நூற்றி பதினைந்தாவது வசனத்தில் நம்மை பார்த்து கேட்கிறான், அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா, உங்களை வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இந்த பூமியில் உள்ள எல்லாவற்றையும் உங்களுக்காக நான் படைத்திருக்கிறேன், இதை நீங்கள் அனுபவியுங்கள் என்று உங்களுக்கு நான் சுதந்திரத்தை தந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் போது உங்களை நான் வீணாக படைத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் நினைத்தபடி வாழ்கிறீர்கள், நீங்கள் நினைத்ததையெல்லாம் செய்கிறீர்கள். உங்களுடைய உணர்வு என்ன? உங்களை நான் ஒரு நோக்கத்தோடு படைக்கவில்லை, ஏதோ அர்த்தமில்லாமல் படைத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஅூன், என்னிடம் மீண்டும் வர மாட்டீர்கள் என்ற உணர்வோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் முஃமினூன் நூற்றி பதினைந்தாவது வசனத்தில் கேட்கிறார்.